மத்தேயு 16:18. மேலும் நான் உனக்கு சொல்கிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. பேதுருவின் மீது ஆண்டவர் சபையை கட்டவில்லை. பேதுரு சொன்ன அந்த வெளிப்பாட்டின் மீது, அதாவது இயேசுவே கிறிஸ்து, அவரே மேசியா என்பதுதான் சபையின் அஸ்திவாரம். அதன் மீது இயேசுவே தன் சபையை கட்டுகிறார். அவரே அதற்கு தலையும் அஸ்திவாரமுமாயிருக்கிறார். சபையின் பெயர் கிறிஸ்துவின் சரீரம். அதற்கு இன்னொரு பெயர் உண்டு, அதுதான் மணவாட்டியின் சபை. அது ஒரே சபை, அது ஆவிக்குரியது ஒன்று, கட்டிடங்களால் ஏற்பட்டவை சபை அல்ல. ஏனென்றால் வேதம் சொல்கிறது, கல்லினால் கட்டப்பட்ட பில்டிங்கில் தேவன் வாசமாகிறார், அவர் நமக்குள்ளாக வாசமாயிருக்கிறார். பிலீவர்ஸ், அதாவது விசுவாசிகள் யாவரும் சேர்ந்து மொத்தமாக அவரே கட்டின ஆலயத்தில் வாசமாயிருக்கிறார்.